Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். அன்னைக்கு இந்த பருப்பு வகைகள் எல்லாத்தையுமே நான் காட்டினேன். இன்னைக்கு இதுலேருந்து கடலைப்பருப்பும் கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பும் அரிசியும் எடுத்து ஒரு பஜ்ஜி மாவு தயார் பண்ண போகிறோம். பஜ்ஜி மாவு வந்து சாதாரணமாக கடையில் ரெடிமேட் பஜ்ஜி மாவும் கிடைக்கிறது, இல்லைன்னா கடலை மாவு அரிசி மாவு கலந்தும் பண்ணலாம். பட் இந்த மாதிரி கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன்னா இந்த மெஷரிங் கப்பால் ஒரு கப் கடலைப்பருப்பு, கால் கப் பச்சரிசி, அப்புறம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இந்த மாதிரி ஊற வச்சு பருப்பை அரைச்சி பண்ணினா எண்ணெய் குடிக்காதுக்கு யூஸ்வலாக நம்ம இந்த பஜ்ஜி சாப்பிட்றத கொஞ்சம் கேஸ் ஃபார்மேஷன் அதெல்லாம் ஆகும். அதெல்லாம் ஆகாதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு மாதிரி இருக்கிற மாவு வந்து இந்த மாதிரி ஊற வச்சு அரைக்கிற மாவு. இப்போ இதை வந்து நல்லா களைஞ்சி அலம்பி நல்ல தண்ணியில் ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வைக்கலாம். தண்ணி ரொம்ப ஜாஸ்தி விடுனா ஜஸ்ட் இனஃப். ஸோ அப்புறம் காட்டுறேன் நான் அரைக்கிறத. அரிசியும் கடலைப்பருப்பும் நல்லா ஊறியாச்சு. ஸோ அரிசியை வந்து ஃபஸ்ட்டு போட்டுண்டா அரைச்சா நைஸாக அரையும். அதோட கடலைப்பருப்போட போட்டுண்டா அத்தனை நைஸாக அரையாது. ஸோ இதை ஃபஸ்ட்டு போட்டுண்டுட்டு கூட்டத்தில் மிளகா வத்தல், உப்பு, பெருங்காயம் அதையும் போட்டுண்டு இந்த அரைச்சி எடுத்துடலாம். ஒரு ரெண்டு சுற்றி சுற்றின அப்புறம் இந்த மாதிரி அரைஞ்ச அப்புறம் கடலைப்பருப்பை போட்டு அரைக்கலாம். கொஞ்சம் ரெண்டு பேட்சாக போடணும், ஏன்னா நான் சின்ன மிக்சியில் அரைக்கிறேன். ஸோ இந்த கடலைப்பருப்பும் போட்டு அரைச்சி விட்டு காட்டுறேன். நான் அரைச்சிருக்குது. ஸோ இந்த மாதிரி அரைச்சிட்டு நல்லா அந்த ஸ்பூனால் பீட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இது ரெஸ்ட் பண்ண அப்புறம் பஜ்ஜியை போடலாம். ஸோ அந்த பஜ்ஜி மாவு அரைச்சோமே அதை நல்லா பீட் பண்ணி ஒரு மாதிரி சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபி ஆனப்புறம் இந்த நீள மிளகா பஜ்ஜி போட்டிருக்கேன். இது வந்து தோட்டத்தில் அவள் வேலை பண்ண வந்திருக்கா, மாரியும் பன்னீர்செல்வனும். ஸோ அவளுக்கும் கொஞ்சம் கொடுக்கலாம், என்ஜாய் பண்ணுவாள். மட்டும் நானும் ஒன்று உட்காந்து சாப்பிட்றேன். சுட சுட காஃபி. இந்த பஜ்ஜி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, நீளமாக நல்லா இதுவாக வந்திருக்கு. அண்டு இதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு டைமில் வந்து அவளுக்கும் கொடுத்து நம்மளும் சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப ஒரு மாதிரி ரிலாக்ஸிங்காக நல்லா இருக்கும். எல்லாருமே ரிலாக்ஸேஷனுக்கும் ஈக்குவல் டைம் கொடுக்கணும். நிறைய பிஸியாக எல்லாருமே வேலை பண்ணுறோம், அங்கே இங்கே போகிறோம் வரோம். பட் ரிலாக்ஸ்டாக கொஞ்சம் உட்காந்து ஒரு காஃபி ஒரு பஜ்ஜி நம்மளே பண்ணி சாப்பிட்டு மிச்ச வாழ்க்கும் கொடுத்துங்கிறது ரொம்ப ஒரு மாதிரி மனசுக்கு நல்ல திருப்தியாக ஹாப்பியாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறதுன்னு கா பார்க்கலாம். இப்போ இந்த பஜ்ஜி வந்து இந்த நீள மிளகா, ஸோ அதை வந்து இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும். எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாவில் துவச்சி போடணும். இதில் வந்து ஒரு வேரியேஷனுக்கு வேண்டி நான் புளியும் வெங்காயமாக ஸ்டஃப் பண்ணியிருக்கேன். இது பெரிய இது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி புளியும் சேர்த்து உப்பு சேர்த்து இதில் ஸ்டஃப் பண்ணால் ஒரு சேஞ்சாக இருக்கும், ஒரு வித்தியாசமாக. இல்லைன்னா பொட்டேட்டோ அந்த மாதிரி ஏதாவது ஸ்டஃப் வெஜிடபிள், பன்னீர் என்ன வேணால் வைக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே ஸ்லிட் பண்ணி விதையை எடுத்துடணும். அதுக்கப்புறம் பஜ்ஜி மாவில் போடணும். இதோட காஃபி வந்து காஃபி வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்பெஷல் பிளேஸ் காஃபிக்கு எங்கள் வீட்டில். Because எனக்கு ரொம்ப பிடிக்கும் காஃபி. பட் அதுக்காக நிறைய காஃபி குடிக்க மாட்டேன். பட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வாங்குவேன் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வாங்குவேன் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஃபில்டர்ஸும் இருக்குது என்கிட்ட. ஸோ இது வந்து ஒரு type of coffee, coffee powder. இது வந்து ஒரு அனதர் டைப், இது இன்னொரு டைப். ஸோ ஒரு மாதிரி அந்த பிராண்ட் வந்து நான் பார்த்து வாங்கி அதை சிக்கரி இல்லாதக்கு வெறும் பியோர் காஃபியாக வாங்கி அதை ஒரு மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்ப்பேன். நல்லா இருந்ததுன்னா அதை கொஞ்சம் நாளைக்கு கண்டினியூ பண்ணிவிட்டு இன்னும் ரெண்டு மூணு பிராண்ட்ஸ் வாங்குவேன். இதில் என் பொண்ணும் வந்து கொஞ்சம் அவளோட ஐடியாஸ்லாம் கொடுப்போம், அதையும் போட்டு சேர்த்து வாங்குவோம். இந்த ஃபில்டர் வந்து மொக்கா பாட். ஸோ இதில் எப்படின்னா, இதில் இப்போ வந்து நான் ஒன்றரை கப் தண்ணி வச்சுருக்கேன். அடிப்பாகத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த ஃபில்டரில் காஃபி பவுடரை போட்டு இந்த மேல் பாகத்தை இங்கே ஃபில்டர் இருக்குது, ஃபைன் ஃபில்டர், மூடி வச்சா தண்ணி பாயிலாகி இந்த நடு காஃபி பவுடருக்கு போய் அங்கேருந்து மேலே ஏறி ட்ரிப் பண்ணி இதில் வந்து விழும். ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, காஃபி டிகாக்ஷன் வந்து சூடாகவே இருக்கும் இதில். வேறஸ் நம்ம இந்த ஃபில்டரில் வந்து நம்ம போட்டப்புறம் அது ட்ரிப் பண்ணறதுக்குள்ளேயே இந்த ஏலகிரி மாதிரி கிளைமேட்டில் வந்து சூடு ஆடி சூ சூடு ஆறி போயிடும். ஸோ பட் ஸ்டில் இதை வச்சுட்டுருக்கேன்னா, இது வந்து இந்த சேலமில் வாங்கின ஹேண்டில் வச்சு ஸ்பவுட் இருக்குது, கன்வீனியன்ட் ஹேண்டில் பண்ணுறதுக்கு, சூடாகாது. இதில் நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி விடணும். இது வந்து பெரிய ஃபில்டர் எங்கள் மாமியோடு மாமியாரோடு. ஸோ இதில் ஒரு பத்து பேருக்கு ஈஸியாக போடலாம் காஃபி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபில்டர், பழைய டைப் ஆஃப் ஃபில்டர்.
இது இங்கே லோக்கலாக நான் வாங்கினேன் இந்த மொக்கா பாட் மாதிரி. பட் இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னால் இந்த ஸ்டீல் வந்து ரொம்ப மெலிசாக இருக்குது. சீக்கிரம் தண்ணி கொதித்து கட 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 கடன்னு விழுந்துடும். அப்படி விழுந்ததுன்னா உங்களுக்கு டிகாக்ஷன் வந்து ரொம்ப லைட்டாக தண்ணியாக இருக்கும், ரொம்ப எசன்ஸ் இறங்காது. ஸோ இது அவ்வளோ யூஸ் இல்லை, பட் வச்சுட்டுருக்கேன் ஒரு எமர்ஜென்சிக்கு. ஸோ இது மூணும் தான். இப்போ இந்த மொக்கா பாட் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because இதில் விழுற டிகாக்ஷன் வந்து இந்த சூட்டுனால அப்படியே ஹீட் ரீட்டைன் ஆகும். அப்புறம் க கனமாக இருக்குது இந்த பாத்திரமும். ஸோ இது வந்து என் பொண்ணு பெல்ஜியம்லேருந்து வாங்கிட்டு வந்தால் நல்ல சூடு தாங்கும். இது அமேசான்லேயும் இதே பிராண்ட் கிடைக்கிறது. ஸோ ஃபைவ் தௌசண்ட் ருபீஸோ என்னமோ போட்டிருந்தா, but worth while buying because நீங்கள் நல்ல ரிச் டிகாக்ஷன் காஃபி நல்லா ஸ்ட்ராங்காக குடிக்கணும்னா, சூடு ரீட்டைன் பண்ணிவிட்டு நம்ம ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் குடிக்கணும்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல், வாங்கிக்கலாம். ஸோ அது காஃபி வந்து எப்போவுமே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு நல்ல இதுவாக இருக்கும், ஒரு செட்டப்பாக. ஸோ இந்த மாதிரி ஃபில்டர் நிறைய பேர் வந்தால் இதை எடுப்பேன், ரெண்டு மூணு பேர் வந்தான்னா இதை எடுப்பேன், நான் மாத்திரம் இருந்தால் இதை எடுப்பேன். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் இது டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் காஃபி பவுடரும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களே அந்த வெப்சைட்டுக்கு போய் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கிடைக்கும். பால் எப்படி பண்ணணும்னா இல்லை, நல்லா கொதிக்கணும் பால். எப்போவுமே பால் வந்து நல்லா கொதித்து இப்படி கரண்டியால் நொர வரா மாதிரி பண்ணி விட்டு தான். ஸோ இப்போ பஜ்ஜியை போடலாம். பஜ்ஜியை போடுறதுக்கு இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணத்தை நல்லா கோட்டார மாதிரி மொக்கிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக கோட்டாச்சுன்னா நல்லா இருக்கும். இப்படி சைமல்டேனியஸாக பண்ணால் உங்களுக்கு காஃபியும் சுட சுட பஜ்ஜியும் சூடாக நல்லா கொடுக்கலாம். இப்போ இந்த ஃபில்டரில் வந்து இந்த கொடை மாதிரி இருக்கும். இந்த கப்பில் நான் அதே மாதிரி மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். மூணு ஸ்பூன் பொடி அண்டு தண்ணி வந்து கெட்டிலில் சூடாக்கி இதை விட்டு ப்ரெஸ் பண்ணி அது மேலே விடுங்க. மூடி வச்சா இது கொஞ்சம் டைம் ஆகும். இது வந்து சீக்கிரம் ஆகிடும். சீக்கிரம்னா கரெக்டாக ஒரு டிகாக்ஷன் இறங்கிறது கரெக்டாக இருக்கும்.
இப்போ இந்த சத்தம் வரதுனால நமக்கு தெரிஞ்சு போயிடும் இறங்கியிருக்கு டிகாக்ஷன்னு. பாலும் ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம இப்போது காஃபியை கலக்கலாம். இந்த நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது காஃபி. ஆக்சுவலி நல்லா இருக்குது டிகாக்ஷன். உங்களுக்கு சர்க்கரை வேணும்னா போட்டுக்கோங்க. நான் சர்க்கரை போட்டுக்கிறதில்ல, because அந்த பிட்டர்னஸ் ஆஃப் காஃபி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பட் உங்களுக்கு வேணும்னா அதில் அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் இந்த வெல்லம் போட்ட காஃபி, அப்புறம் வந்து இந்த கருப்பட்டி போட்ட காஃபி அதெல்லாம் வந்து நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு அத்தனை பிடிக்காது. எல்லாத்துக்குமே இந்த ஒயிட் சுகர் ஆட் பண்ணால் தான் காஃபிக்கு நல்லா இருக்குது. பாக்கி அதை இந்த வெல்லமெல்லாம் ஆட் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. ஆட் பண்ண நல்லா இருக்குது, நல்லது உடம்புக்குன்னுட்டு நம்ம எப்படி வேணால் சாப்பிட முடியாது. பிடிச்சும் சாப்பிடணும், டேஸ்ட்டாகவும் சாப்பிடணும், உடம்புக்கும் நல்லா இருக்கணும். கம்மி சுகராக போட்டுக்கோங்க, இல்லைன்னா சுகர் இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ இந்த பஜ்ஜியும் ரெடி. இது வந்து ஆக்சுவலி கொஞ்சம் டைம் ஆகும் விழத்துக்கு. ஸோ இப்போ நான் இதில் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ எந்த ஃபில்டர் பெஸ்ட்னு கேட்டேன்னா இந்த மொக்கா பாட் தான் பெஸ்ட்டு, வர்த் பையிங். அண்டு இது வந்து இங்கே லோக்கலாக கிடைக்கிறது அத்தனை சரியாக இல்லை. இந்த மாதிரி அமேசானில் வாங்கிட்டாலும் நல்லது தான். Different flavours of coffee powder and different types of coffee filters and ஒரு part of the household to bring happiness is coffee. Thank you.